தற்போது கனடாவில் ஜி செவன் மகாநாடு நடைபெற்றுக் கொண்டிருந்தது. ஜி செவன் மகாநாடு என்பது உலகில் சக்தி வாய்ந்த பொருளாதார பலமிக்க நாடுகளின் கூட்டமைப்பு. இதில் ஏழு நாடுகள் உள்ளது. America, Canada, France, Germany, Italy, Japan போன்ற நாடுகளோடு ஐக்கிய ராச்சியமும் காணப்படுகிறது. இந்த மகாநாடு இந்த வருடம் கனடாவில் நடைபெற்று வருகிறது. இந்த வகையில் கூட்டம் முடியும் முன்னே ஒரு நாளுக்கு முந்தைய அமெரிக்க ஜனாதிபதி அந்த கூட்டத்திலிருந்து வெளியேறியதாக செய்திகள் கிடைக்கின்றது. காரணம், இஸ்ரேல் ஈரானுக்கு இடையிலான போர் பதற்றம் அதிகரித்த நிலையில் தற்போது இஸ்ரேலில் காணப்படும் அமெரிக்க தூதரகம் ஈரானுடைய ஏவுகணை தாக்குதலினால் சேதமாகி இருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து இந்த ஜி செவன் மகாநாடிலிருந்து அவசரமாக டொனால்டு ட்ரம்ப் வெளியேறியதாக செய்திகள் கிடைக்கின்றது. மேலும் சகோதரர்களே, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான போர் நடவடிக்கையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மேற்கொள்வதற்காக ஜி செவன் மகாநாடு ஈடுபடுவதற்காக இந்த ஜி செவன் நாடுகள் எல்லாம் ஒன்றிணைந்து ஒரு ஒப்பந்தம் ஒன்றை தங்களுக்குள் கையெழுத்திடுவதற்காக முனைந்த போது அதனை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கையெழுத்திட மறுத்ததாக செய்திகள் கிடைக்கின்றது. அமெரிக்கா தற்போது இஸ்ரேல் ஈரானுடைய போரில் இஸ்ரேலுக்கு சார்பாக இறங்குவதற்கான எல்லா நடவடிக்கைகளையும் டொனால்டு ட்ரம்ப் செய்து வருவதாக செய்திகள் தெரிவித்து வருகின்றது. இந்த செய்திகள் எதை பற்றி குறிப்பிடுகின்றார்கள் என்று ஆராய்ந்து பார்த்தால், இன்று டொனால்டு ட்ரம்புடைய எக்ஸ் தளத்தில் இடப்பட்ட ஒரு மெசேஜ் இந்த இஸ்ரேல் ஈரான் பிரச்சினைக்குள் அமெரிக்கா நுழையப் போகின்றது என்பதை எடுத்துக்காட்டுவதாக சர்வதேச போர் கண்காணிப்பாளர்கள் மாத்திரமல்ல, ஈரானிய ஊடகவியலாளர்களும் இந்த கருத்தை தெரிவித்து வருகின்றனர். இந்த வகையில் டொனால்டு ட்ரம்ப் தனது எக்ஸ் பேஜில் கீழ்வருமாறு குறிப்பிடுகிறார். நான் கையெழுத்திட சொன்ன ஒப்பந்தத்தில் ஈரான் கையொப்பமிடவில்லை. நான் எளிமையாக சொல்கின்றேன், ஈரான் அணு ஆயுதத்தை வைத்திருக்க முடியாது. அதை நான் மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன். அனைவரும் உடனடியாக தெஹ்ரானை காலி செய்ய வேண்டும் என்று இந்த டொனால்டு ட்ரம்ப் தனது டுவிட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இதனை பார்த்த சர்வதேச நாடுகளும் ஈரான் கூட இதன் உள்ளக விடயத்தை மிக தெளிவாக குறிப்பிட்டுள்ளது. அதாவது இதன் பொருள், அமெரிக்கா தற்போது இந்த இஸ்ரேல் ஈரான் போரில் இஸ்ரேலுக்கு சார்பாக முழுமையாக குதிக்கப் போகின்றது என்ற ஒரு செய்தியை தான் இது காட்டுகிறது என்று ஈரான் பாதுகாப்பு வட்டாரங்களே தங்களது டுவிட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ளனர். நேற்று உங்களுக்கு தெரியும் சகோதரர்களே, ஈரானுடைய முக்கிய உளவு தலைவர்கள் கொலை செய்யப்பட்ட பிறகு கடைசியாக தற்போது நடக்கும் ஈரான் இஸ்ரேல் போரில், அதாவது இந்த மூன்று நாட்களுக்கு இடையில் மிக அதிகப்படியான பயங்கர தாக்குதல்களை விடிய விடிய இஸ்ரேல் மீது ஏவுகணை மலைகளை ஈரான் பொழிந்தது. இதை அமெரிக்க மற்றும் இஸ்ரேலிய ஆதரவாளர்கள் ஆதரவான நாடுகள் தற்போது ஜீரணிக்க முடியாத நிலையில் உள்ளது. இவ்வகையான நிலைமையில் தற்போது அமெரிக்கா உள்நுழையக்கூடிய வாய்ப்பு காணப்படுவதை நாம் யூகித்துக் கொள்ளலாம்.
இதனைத் தொடர்ந்து அமெரிக்க பிரிட்டிஷ் கடற்படைகள் தற்போது மத்திய கிழக்குக்கு நகரும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளதாக தகவல் கிடைத்ததை அடுத்து தற்போது ரஷ்யா மற்றும் சீன கடற்படைகள் ஈரானிய பிராந்திய நீர்நிலைகளுக்குள் நகர்த்தப்படும் காட்சிகள் வெளியாகியுள்ளது. இது பிரிட்டிஷ் அமெரிக்க படைகளுக்கான ஒரு மறைமுக எச்சரிக்கையாகவே காணப்படும். ஈரான் தாக்கப்படுமாயின் பிரிட்டிஷ் மற்றும் அமெரிக்க படைகள் மத்திய கிழக்கில் தாக்கப்படும் என்பதையே இது சுட்டிக்காட்டுகின்றது. மேலும் இஸ்ரேல் ஒரு செய்தியை வெளியிட்டுள்ளது. ஈரானின் உயர் இராணுவ தளபதி கொல்லப்பட்டதாக ஈரானின் உயர் இராணுவ தளபதி கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் செய்தி வெளியிட்டுள்ளது.